ஐயா நன்றி, வணக்கம். நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க ஐயா. ஐயா ஒன்றும் இல்லையா, திருடனு வந்தால் பயப்படணும். இப்போ ஒரு வீட்டில் ஒரு இது எடுத்துட்டாரு, நம்ம கூட்டமாக நின்றுட்டுருக்கோம். அதை விசாரணை பண்ணுறதுக்காக ஐஜி, போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாம் பெரிய பெரிய ஆள் வர்றாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் வந்து எடுத்தவனும் இருக்கான். அப்போ அவன் என்ன பண்ணுவான், வர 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 பம்பி அப்படியே வெளியே போயிடுவான், எப்படியா தப்பிக்கணும். அதே மாதிரி தாங்க இந்த மூச்சு காற்று என்ற சரம் என்ற காற்றை எந்த இடத்துல நம்ம கரெக்டாக செலுத்துகிறோமோ அந்த இடத்துல நம்ம மூ நம்ம எண்ணத்தை மனசை அங்கே வச்சு அந்த மூச்சு காற்றை உள்ளே செலுத்த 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 அங்கே இருக்கிற தேவையில்லாதெல்லாம் வெளியே போயிடுவோம். மூச்சு நல்ல மூச்சு மட்டும்தான் அந்த இடத்துக்கு இருக்கும். அதுதாங்க என் சரம்ன்றது, வேறு ஒன்றுமே இல்லை. மூச்சு காற்றை நாம் வந்து அந்த எண்ணத்தோடு சேர்த்து இழுத்து அந்த எண்ணத்தைகிட்ட கொடுத்து அந்த இடத்துல இருக்கிறத வெளியேற்றினா, இப்போ எனக்கு முட்டி வெளியேன்னு வைங்க, நான் சரம் என்ற காற்றை அந்த இடத்துல எந்த நேரத்தில், அது ஒரு நல்ல விஷயம், எந்த நேரத்தில் எந்த சரத்தை அங்கே செலுத்தினா என் முட்டி வலி போகும்ன்ற தெரிஞ்சுட்டு நான் அந்த இடத்துல அந்த மூச்சு காற்றை செலுத்தினா அந்த முட்டி வலி போயிடும். இதுதாங்க ஐயா. இதில் ஒவ்வொரு மெத்தட் அதே தான். அந்த இடம் வலம், இந்த நாளுக்குடைய மூச்சு, அந்த மூச்சு இடகலை பிங்களை என்றது இருக்குது. அந்த காற்றுக்கு தகுந்த மாதிரி அந்த நாளுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலையை மாற்றணும். மாற்றிட்டு செயல்பட வைக்கிறதாங்க அந்த சரயோகம்ன்றது. இந்த நம்ம காற்று நம்ம மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான காற்று இருக்குங்க ஐயா. இடது பக்கம் போகிறது இடகலைன்னு சொல்லுவோம், ச சந்திர நாடின்னு சொல்லுவோம். வலது பக்கம் போகிறது சூரிய நாடின்னு சொல்லுவோம், பிங்களைன்னு சொல்லுவோம். இது போக முதுகுத்தண்டு வழியாக உள்ளே போயிட்டு வரும் சுஷ்மா நாடி. அப்போ மூணு நாடிகள் நம்ம இதில் வேலை செய்யுது. அப்போது நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னாங்க, திங்கட்கிழமை குளிர்ச்சியான காற்று, புதன்கிழமை திங்கள் புதன் வளர்பிறை வியா வியாழன் வெள்ளி, இதெல்லாம் வந்துங்க குளிர்ச்சியான காற்று உள்ளே போக வரும் காலையில் சூரிய உதயத்திலிருந்து. அந்த நேரத்தில் நம்ம ஒரு காரியம் எடுத்து செயல்படுத்தணும் அப்படின்னா சக்ஸஸ் ஆகும். அது என்னென்ன காரியன்றது கிளாஸில் நான் சொல்கிறேன், ரெகுலர் கிளாஸில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வலது கலை, அதில் என்னென்ன சுவாசம் வலகலை ஓட வச்சுன்னு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு வலது கலையில் இப்போ ஒன்றும் இல்லைங்க. ஒருத்தர் ஒரு இன்டர்வியூ போகிறேன், ஏன்னா அவருக்கு போன இன்டர்வியூ நான் வெற்றி அடையணும், அவர்கிட்ட நான் வந்து பேசி ஜெயிக்கணும்னா எனக்கு எந்த மூச்சு ஓட வைக்கணும் அப்படின்றது மூச்சை ஓட வச்சுட்டு நான் போனேன்னு வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி அந்த நாள் அந்த வலது மூச்சு செவ்வாய்க்கிழமைன்னு வைங்க, செவ்வாய்க்கிழமை இன்டர்வியூக்கு போகணும். அப்போ நான் வந்து வலது மூக்கு வழியாக சுவாசம் போகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உடனே உடனே பண்ணணுன்னாங்க இது யோக தண்டம், வாசிக்கோல்னு சொல்லுவோம். இப்போ வலது மூச்சு ஓடணும்னா இடது அக்குள்ள நல்லா வச்சுட்டுங்க ஐயா, இப்படி நல்லா வச்சுட்டு நல்லா அப்படி ஒரு சாஞ்சி அப்படி நல்லா அழுத்தி வச்சுன்னு வைங்க, நல்ல உடம்புக்கு ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் மாறிடுங்க ஐயா. காற்று இந்த இடகலையிலேருந்து வலது கலைக்கு வந்துடும். கொஞ்சம் சரியில்லைன்னு வைங்க, கொஞ்சம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வர்றதெல்லாம் உடம்புல வந்து கழிவுகள் அதிகமாக இருக்குது, அதை முதல்ல வெளியேற்றணும். அதுக்காக தான் நம்ம பயிற்சிகள் கொடுக்கறதே காரணம். ஒரு மூணு நாளில் பதினஞ்சு நாளில் யோகா தெரிஞ்சுக்கலாம் சரகளை பற்றி. ஆனால் நம்ம உடம்பு அந்த கண்ட்ரோலுக்கு வருமானா கண்டிப்பாக வராதுங்க. இந்த இதையை வாசிக்கோள் வச்சு நம்ம கலையை மாற்றணும். நல்லா சாய்ச்சிட்டு நம்ம பாருங்கள், அப்படியே வச்சுட்டு இடது சுவாசத்தை அடை இழுக்கணும். இடது வழியாக இழுத்து வலது வழியாக விடணும், இழுத்து விடணும், இழுத்து விடணும். இப்போ நம்ம எடை இழுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிற பக்கம் தான் இழுக்கணும். இழுத்து அடைச்சிக்கிற பக்கம் வெளியே விடணும். அப்போது வலது சுவாசம் வேலை செய்ய ஆரம்பிச்சு. ஆமாம், இடது சுவாசம் வேலை செய்யணும்னா நீங்கள் வலது சுவாச இதில் அக்கல்ல வச்சு வலது பக்கம் அப்படி சாயணும். சாஞ்சி அப்போ உடனே என்ன பண்ணணும், நம்ம வலது ஓடிட்டு இருக்குது, அப்போ வலது பக்கம் தான் இழுக்கணும். இந்த அடைச்ச பக்கம் எப்பவுமே இழுக்கக்கூடாது. வலது பக்கமாக எடுத்து இடது பக்கமாக விடணும், இழுத்து விடணும். இடது பக்கமாக இழுக்கவே கூடாது. அதனால் அப்படி செய்தோம்னு வைங்க, மூ ரெண்டே நிமிஷத்தில் மாறிடும் நல்ல உடம்புல இந்த கழிவுகள் தேக்கம் இல்லாதவங்களுக்கு. நன்றிங்க ஐயா. நம்ம சித்தர்கள் சொன்னதுங்க ஐயா, கரெக்டாக வாசிக்கோல் தான் பயன்படுத்தணும். ஏன்னா இந்த அக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அக்களில் தான் வந்து ரெண்டு அக்கள்லையும் தான் அந்த ந மாற்றக்கூடிய நரம்புகளை மாற்றக்கூடியது இங்கே தான் இருக்குது.
ம்.
நீங்கள் எந்த இது வேணால் வைக்கலாங்க. ஆனால் மரம் பண்ணுறது அவங்களே அன்றைக்கே சொல்கிறாங்க, அத்தி மரம், அத்தி மரத்தில் செய்த வாசிக்கோல் தான் பயன்படுத்தணும். அது உடனே ரெண்டு நிமிஷத்தில் மாற்றிடும்.
ம்.
மற்றது நம்ம சொல்கிறோம், நிறைய சொல்கிறோம். நானும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் இந்த முந்நூறுரூவா நானூறுரூவா அப்படின்னா விற்கிறாங்க வாசிக்கோல். நானும் வாங்கி பார்த்தேன், மாறவே மாறவே மாறலை. வச்சா புடக்குன்னு போயிடுது, உடஞ்சிருது. இப்படி அழுத்தினாவே புடக்குன்னு போயிடுது.
சரி.
அதனால் வந்து நாங்களாக செய்தது தாங்க அந்த வாசிக்கோல். அப்போ தாங்க வாசிக்கோல் வச்சு பழகிட்டு நம்ம பழக பழக இப்போ நம்ம நடக்கிறான குழந்தைகளை வந்து உடனே நடந்துடுறோமா? கிடையாது. கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து வச்சு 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 நடந்து நடந்து பழகுனதுக்கப்புறம் நல்லா ப நடக்கிறோம். அதே மாதிரி தாங்க வாசி அப்படிதாம்மா. இந்த வாசிக்கோலை வச்சு நம்ம நல்லா கலையை மாற்றி மாற்றி பழகுனதுக்கப்புறம் நினச்சி அப்படி சாஞ்சோம்னா நம்ம கலை மாறிடும். நன்றிங்க ஐயா.